சமந்தாரா எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? என் மருமகன் என் பேரம்லாம் எப்படி இருக்கா? என்ன திருவிருப்புல வந்து நிக்கல? சமந்தார வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்கா? வந்து சின்ன மோளுக்காரன் மாப்பிள்ளை வீட்டுக்காரன் வந்துகிட்டே இருக்கான். ஒரு நல்ல வரணும் தான் கல்யாணம் முடிச்சுக்கலாம்னு பாக்கேன். அதுக்கு முன்னாடி சின்னதாய காப்பு கட்டி கூட்டு போனேன்னா நல்லா இருக்கும். அதான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகணும்னு வந்திருக்கேன். பொண்டாட்டி இன்னைக்கு காலையில தான் சொல்லிக்கிட்டு இருந்தா, சரி மருமகளை காப்பு கட்டி கூட்டு வந்தவங்க புள்ள பிறந்து நாள் ஆயிட்டுல, அப்புறம் அடுத்த பிள்ளைக்கு கல்யாணத்தை பாப்பாவில இவ்வளவு ஒருத்தி எவ்வளவு நாள் பாத்துட்டு போன அப்படிதான் சொல்லிட்டு இருந்தா காலையில. சரி நானும் ஒரு நல்ல நாள் பார்த்துட்டு உங்ககிட்ட சொல்லலாம் நினைச்சா அதுக்கு நீங்களே வந்துட்டு சரி வாங்க வீட்டுக்கு போவோம். சரி சரி சரி. என்ன சமந்தார வந்த நேரத்துல இருந்து பார்க்க மூஞ்சி ஒரு மாதிரி சிடுதுன்னு வச்சு பேசுறதுல ஒரு சிரிச்ச முகத்துல ஒண்ணு பேசணும் மாதிரி இல்ல. வீட்டுல எதுவும் பிரச்சனையா இல்ல? உடம்பு எதுவும் சரியில்லையா? என்ன செய்யுது உடம்புக்கு? ஒண்ணும் இல்ல, உடம்புக்கு ஒண்ணும் செய்யல, உடம்பெல்லாம் நல்லதா இருக்கு. சரி மருமகன் எப்படி இருக்காரு? மருமகன் நல்லா இருக்காரா? நானும் அவன்கிட்ட சொல்லுவேன், ஏழை மருமகளை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வாழ அப்படின்னா அவனை சொல்லியும் கடல்ல அவனுக்கு வேலை சொல்லி பிரியாத வேலை சொல்லியிருக்கான். அவனுக்கு குத்திக்க கூட நேரம் இல்ல. அவன் தான் தண்ணி பாய்க்கான், மாடு மேய்க்கான், பால் கறக்கான், எல்லா வேலையும் அவன் தான் செஞ்சு கிடக்கான். நமக்கு இருந்தாதான் எந்திக்கல, எந்திரிச்சாதான் இருக்குக்கலையே. பால் கறக்கணும் குத்துச்சு தான் பால் கறக்க முடியும். நமக்கு அது ஏழை மண்டக்க நாங்களும் ஒரு நாள் வரணும் வரணும்னு பார்க்க வர நேரமே இல்லை. நீங்களே வந்து விட்டுக்கு. அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லை. நமக்கே வீட்டுல வேலை சொல்லி நிறைய இருக்கு, பிரிய முடியாத வேலை சொல்லியா தான் இருக்கு. நம்ம சோழிய மாத்திரம் உங்களுக்கு சோழி இருக்கும். கிணத்தாங்கல இருந்தாலே ஒரு பக்கம் நம்ம நினைச்ச நேரம் போக முடியாது, வர முடியாது. தண்ணி பாய்க்கணும் அந்த வேலை பக்கம் இந்த வேலை பக்கம் அங்கேயே தான் நோண்டிட்டு இருக்க நேரம் இருக்கும். வீட்டுக்கே பொழுது அடைஞ்சாலும் வீட்டுக்கு வர முடியுது. அப்படி வேலை சொல்லி இருக்க அப்புறம் மருமகன் என்ன செய்வாரு? வாங்க வாங்க, எதா இருந்தாலும் வீட்டுல போய் உட்கார்ந்து பேசுவோம். தெருல விட்டே எவ்வளவு நேரம் நின்னு பேசிட்டு இருக்க. வாங்க வாங்க வீட்டுக்கு போ. வந்த காலோட நிக்கல. சரி அதனால ஒண்ணும் இல்ல, நீங்க எங்க நிக்கல தான் எங்க நின்னு பேசிட்டு இருக்க, வேணும்னே தெருல விட்டு பேசிட்டு இருக்கீங்க. சரி சரி வாங்க வீட்டுக்கு போவோம்.
ஏ சுப்பிரமணியம், என்ன கோவால ரெண்டு மூணு நாள் ஆளே பார்க்க முடியல. அன்னைக்கு தொட்டில் போட்டு அலைஞ்சு அன்னைக்கு பத்து சரி கையெல்லாம் சரியாயிட்டா கெட்டெல்லாம் அவுத்துட்டாலும் எப்படி? இது யாரு சின்னதா அப்பாவா?
ஆமா ஆமா பரவாயில்ல பரவாயில்ல, கோபால கையெல்லாம் சரியாயிட்டு. அட பாவி மட்டும் இப்படி கொளுத்தி போட்டாலே சின்னதா அப்பா இருக்கும்போது. ஆமா ஆமா சின்னதா அப்பா தான்.
சுப்பிரமணியன் அண்ணா ஒன்னு யாரும் சொல்லி இந்த கோபால் பையன் சும்மா அடுத்த மண்ணாடி பின்னாடி அஞ்சு கை காலை உடச்சுறாங்க. நமக்கு நல்லா இருக்கா, நம்ம குடும்பத்துக்கு அசிங்கமா, நம்ம குடும்பத்துல யாரும் எப்படி செய்வாருண்டா அவன்கிட்ட சொல்லி அவனை சத்தம் போட்டு வை.
அட பாவி மொட்டை இப்படி இருப்பானாங்க ஒருத்தி குடும்பத்தை தீய கொளுத்தி போறதுக்கு. நானும் என் சமாதானம் ஒண்ணும் தெரியக்கூடாதுன்னு சரி ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல மூடி மூடி விஷயத்தை மறைச்சேன். மொத்தத்தையும் இப்படி என் சமாதானம் முன்னாடி இருந்து பூரா ஒப்பிச்சுட்டாலும் ஒன்னுதான் உறக்கம் வரும் போல ராத்திரி படுத்தா அலைதா பாரு எப்படி எங்க சண்டை வரலாம்.
சுப்பிரமணியன் நான் ஓண்ட தானே பேசிட்டு இருக்க, நீ மூஞ்சி அங்கமா திருப்பி வச்சுட்டு என்னத்தையும் புலம்பிக்கிட்டு இருக்கிய, அது என்ன பேசிட்டு இருக்க?
அது ஒண்ணு இல்ல, வெயில் ரொம்ப அடிக்க மழை எப்போ வரணும்னு மேல மேல பார்த்தேன் வானத்தை. மழை இப்போதைக்கு வராது போல. சரி என் சமாதானம் முந்தியே வந்துட்டாரு, எவ்வளவு இருந்து தெருல விட்டு பேசிட்டு இருக்கேன். நானும் என் சமாதானம் வீட்டுக்கு போறேன், நீ சுவாலி இருந்தா போய் பாருப்போம்.
அப்பாரு ஒரு வழி எல்லாத்தையும் சின்னதா அப்பாட்ட ஒப்பிச்சாச்சு. ஒன்னுதான் எனக்கு மனசே திருப்தியா இருக்கும். எப்படிடா சின்னதா வீட்டுக்கு தெரியப்படுத்த தெரியப்படுத்த நானும் மனசங்கடமா படுத்தி இருந்தேன். இவன் நாள் தெரியாம பொத்தி பத்தி வச்சுக்கிட்டு ஏ கோவாலியா கோவாலியா கோவால் முன்ன பண்ண விடாம ஆத்தாளப்பன்னு தாங்கிட்டு வந்தால இப்ப பூரா சின்னதா அப்பாட்ட சொல்லியாச்சு. ஒன்னிலாம் இருக்கு கலவரம், ஒன்னி சிப்பமால எப்படி அவ வெளியே வாரான்னு பாப்பு தலையை கொண்டுகிட்டு.
சமந்தாரம் மருமகனுக்கு கை உடஞ்சு போச்சுன்னு ஊராளுக்கெல்லாம் அப்படி இப்படி பேசுறாங்களே, நீங்க ஒண்ணு சொன்ன மாதிரி இல்லையே, என்னாச்சு மருமகனுக்கு? ஒண்ணு இல்ல சமந்தாரே, கிணத்துல இருந்து புல்லு கட்டு கொண்டு வரும்போது வரப்புல லேசா வலி கீழே விழுந்துட்டான். அதுல கையை கொண்டு ஊனிட்டான் போல, அது லேசா கை உடஞ்சிட்டு. மாதிரி ஒண்ணு இல்ல, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் மாதிரி ஒண்ணு இல்ல. என்ன சமந்தாரே, பொம்பளை பின்னாடி ஏதோ அலைஞ்சு போலீஸ்காரன் கையை உடச்சிட்டான் அந்த பொம்பளை சொல்லிட்டு போறா. நீங்க என்னடா வயல்ல இருந்து புல்லு கட்டு கொண்டு வரும்போது வரப்புல வந்து கையை உடச்சிட்டாங்க, எதுதான் நெசம்?
இல்ல இல்ல சம்பந்தாரு, ஊர்காரன் ஆயிரம் பேசுவா, அதெல்லாம் நீங்க நம்பிடலாமா? என் பையனை பத்தி தான் என்னெல்லாம சொன்னா நம்ப செஞ்சா உங்க மரும மேல உங்களுக்கு நம்பிக்கை என்ன சொல்றதெல்லாம். வாங்க வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம், எவ்வளவு நேரம் தெருவுல நின்று பேசுவல. ஊர்ல வந்து விசாரிக்கும் போது எல்லாரும் சொல்லிட்டா நல்ல பையன், கோபால மாதிரி ஒரு பையன் கிடைக்கிறதுக்கு நீங்க கொடுத்து வச்சிருக்கணும், தங்கமான பையன். கோபாலுக்கு பொண்ணு கொடுத்தா அப்படி கண்ணு கலங்காம உங்க பிள்ளையாச்சும் காப்பாத்தேன்னு சொல்ல போய் நம்பில நான் என் பொண்ணை கொடுத்தேன். இப்படி பொண்ணை பிறந்து தாய் வீட்டுக்கு வந்திருக்கேன், மருமகனுக்கு இருக்க முடியல, அப்படியே அடுத்த பின்னாடி அலையணும். இப்படி இருந்து என் பிள்ளைய நான் கொடுத்துக்க மாட்டேனே. அரே நீங்க நினைக்கிற மாதிரி அப்படிலாம் இல்ல. என் குடும்பத்துல அப்படி ஒருத்தர் பேர் என் பையன் மாட்டேன் எப்படி வனம் இப்படி வழி மாறி போவான், அதெல்லாம் ஒண்ணு இல்ல. நீங்க நினைக்கிற மாதிரி வாங்க வாங்க வீட்டுக்கு போ, எவ்வளவு நேரம் தெரியல நிப்பல. வந்தாரு உங்ககிட்ட பேசி ஒன்னும் ஆபது இல்ல. உங்களுக்கு எனக்கு வாக்குவாதாகி சண்டை தவிர நான் எதா இருந்தாலும் மருமகன் கட்டுக்கிட்டேன். வாங்க வீட்டுக்கு போவோம்.
வாங்க வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்கா? நல்லா இருக்காங்களா? என் மருமகன் என் பேரம்லாம் எப்படி இருக்கா? நல்லா இருக்கானா?
ஆஹ் எல்லாம் நல்லா இருக்கா நல்லா இருக்கா. நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க நல்லா இருக்கீங்களா?
பேரன் எப்படி இருக்கா? நல்ல துருதுன்னு இருக்கானா? சேட்டை பண்ணலாங்க, நல்லா பால் குடிக்கானா? நல்ல கையை காலை அசைச்சிட்டு கிடப்பான். பார்க்க வேணும்னு நினைக்க எனக்கு நேரம் சரியா இருக்கு. வீட்லயும் கிணத்துலயும் வேலை சொல்லி தான் நேரம் சரியா இருக்கு. அங்க ஒரு எட்டு வரணும் நானும் நினைச்சிட்டே இருக்கேன். என்னதான் வேலை தொய்வு இருக்க போது அங்க வந்து பார்க்க வர போறேன்னா தெரியல எனக்கு.
சரிதான் எல்லாருக்கும் இருக்க வேலை செடி நினைச்சா ஒரு பக்கம் போக வேண்டாம், ஒரு விருந்தாளி வீட்டுக்கும் போக வேண்டாம், ஒரு நல்லது கெட்டதுக்கும் போக வேண்டாம், அப்படி இருக்கு வேலை செடி. Vivasayam பார்த்தாலும் எங்க நம்ம நினைச்ச நேரத்துக்கு போக முடியுது, நினைச்ச நேரத்துக்கு வர முடியுது. ஒரு பக்கம் போக முடியல, ஒரு பக்கம் வரவும் முடியலையா. அதை பேரனை காப்பு கட்டி கூட்டுனா உங்க வீட்டுலதான் எப்படி பார்ப்போம், பேரனை எப்பனாலும் பாத்துக்கலாம் கொஞ்சிக்கலாமே. ஆமா நம்ம சமதாரம் அப்பமே வந்துட்டாரு. நான் அப்படின்னு நின்னு நின்னு பேசி வர வீட்டுக்கு வர இவ்வளவு நேரம் ஆயிட்டு காப்பி தண்ணி கூட எல்லாம் சுவா போட்டு கூட வந்த மனுஷன் நிக்க விட்டு பேசிக்கிட்டு இருக்க. சாப்பிடலாம் சாப்பிடலாம், சாப்பிட்டதுக்கு என்ன அவசரம் இல்ல, நம்ம ஊர் தானே, பொறுமையா சாப்பிட்டுக்கலாம், எப்பனாலும் சாப்பிட்டுக்கலாமே. மருமகன் எங்க? மருமகன் ஆளை காணுமே, மருமகன் எங்க கிணத்துக்கு போயிருக்காரா?
ஆமா, மருமகன் கிணத்து போயிருக்கான். இவ்வளவு நேரம் வீட்டுல இருந்தா என்ன ஆகுது? இன்னைக்கு வேற தண்ணி வைக்கணும். சோழநாத்து தண்ணி வச்சுட்டு மாட்டுக்கு அஞ்சாறு இறைய அறுத்துட்டு வரேன்னு போயிருக்கான். சாப்பிடு கடி வந்துடும். வாங்க வாங்க, நீங்க சாப்பிடுங்க, அப்படின்னு மருமகன் வந்துருவான்.
மருமகன் வரட்டும், மருமகன் வந்த பிறகு சேர்ந்து சாப்பிடுறத மருமகன் கூட. மருமகனை விட்டுட்டு எப்படி சாப்பிட? மருமகனை பார்க்கணும் பேசணும் இல்ல.
எப்ப வேணாலும் சொல்ல முடியாது. கிணத்துல தண்ணி பாய்ச்சி முடிச்சாதான் மருமகன் வரும். அது வரைக்கும் பட்னியா இருக்க போற. வாங்க வந்து சாப்பிடுங்களேன். சாப்பிட்டாடி பார்க்கணும். கிணத்துல அப்படி நடந்து போய் பார்த்துட்டு வாங்கினேன்.
சரி சரி அப்படி சாப்பிட்டுட்டு அப்படியே பையன் நடந்து போய் மருமகனை பார்த்துட்டு வரேன்.
நீங்களும் வாங்க. அப்புறம் நீங்க எப்படி சாப்பிட நேரம் தான் ஆயிட்டா. சேர்ந்தாலும் சாப்பிடுங்க. ரெண்டு சவந்தானே வாங்க, பேசி பேசி சாப்பிடுங்க.
ஆஹ் சமதானம் வரதுக்கு முன்னாடி ரெண்டு வடையும் ஒரு காப்பி குடிச்சு அது வயிறு நிறைஞ்சாலும் ஒரு மாதிரி கம்முன்னு இந்த மாதிரி இப்ப சாப்பாடு கொடுக்காது நமக்கு. செத்தி நேரம் கழிச்சாலும் சாப்பிட முடியும். நீ சமதானம் குட்டியான சாப்பாடு கொடு. பிள்ளைய ஒழுங்கா வளர்க்க துப்பு இல்லை. எவன் பின்னாடி அலைஞ்சு கையை உடச்சு வச்சிருக்கான் போலீஸ் ஸ்டேஷன்ல போய். ஒரு வார்த்தை ஒரு தகவல் நமக்கு சொல்லலையே, சொல்லாம இப்படி மூடி மறைச்சிட்டாவில. இப்ப மருமகன் வந்து கூட்டம் எத்தனை நேரம் நானும் கேட்க மருமகன் எங்க வருமானங்கன்னு மருமகன் கிணத்துக்கு போயிருக்கான், கிணத்துக்கு போயிருக்கான், கிணத்துல அங்க போய் என்ன வேலையை புடுங்க போயிருக்கான், எவன் பின்னாடி அலையிலானோ தெரியல மறுபடியும்.